ஆக்ஷன் படங்கள்ல நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பாக்ஷா படம் தான் சொல்லியிருக்காரு நம்ம நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஜே. சூர்யா அவங்க. ஆமாங்க, ஆக்ஷன் படத்துல தனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம நடிகர் ரஜினிகாந்த் அவங்க நடிச்ச பாட்ஷா படம்னு சொல்லியிருக்காரு நடிகர் சூர்யா. இவர் தெலுங்குல விவேக் ஆத்ரோயா இயக்கத்துல சூர்யா சாட்டர்டேன்ற படத்துல நம்ம நடிகர் நானியோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ரிலீஸ் விழால அவர் பேசியும் இருக்காராமாங்க. இந்த படத்துல பிரியங்கா மோகன், அபிராமி, அதிதி பாலனும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தெலுங்குல மட்டும் இல்லாம தமிழ், இந்தி, மலையாளம், கன்னடம்னு எல்லா மொழிகளிலுமே ரிலீஸ் ஆகுதாமாங்க. இந்த பட நிகழ்ச்சியில நம்ம நடிகர் எஸ்.ஜே. சூர்யா அவங்க பேசும்போது, இது வரைக்கும் நான் நிறைய ஆக்ஷன் படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கேன், நடிச்சும் இருக்கேன். ஆனா அது அத்தனைக்குமே அடிப்படையான இருந்த ஒரே படம் பாஷா தான். இதை வச்சுதான் நான் எல்லா ஆக்ஷன் படங்களையுமே உருவாக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பாகுபலி படத்துல இது அடிப்படையா தான் இருந்திருக்கும். அதாவது நாயகன் பாஷாவா இருப்பாருங்க. இது தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி மாணிக்கமா வாழ்ந்து கொண்டிருப்பாருன்னு சொல்றாங்க. இது எப்போதுமே வெற்றி பெறும் சினிமாவோட ஒரு ஃபார்முலான்னு கூடி சொல்லியிருக்காரு. இந்த ஃபார்முலால இயக்குனர் விவேக் ஆத்ரோயா ஒரு வித்தியாசத்தை புகுத்தி ஞாயிற்றுக்கிழமை முதல்ல வெள்ளிக்கிழமை வரைக்கும் கோபப்படாம இயல்பான மனிதனாகவும் மாணிக்கமாகவும் இருக்கணும்னு, சனிக்கிழமை மட்டும் கோபமாகி பாக்ஷாவா மாறணுங்கிறது தான் இந்த படத்தோட கதைன்னு சொல்லியிருக்காங்க.